திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் நகராட்சி தாராபுரம் சாலையில் வசித்து வருபவர் கண்ணன். இவரது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு 26 பவுன் தங்க நகைகள், வெள்ளி குத்து விளக்கு, பட்டு புடவை மற்றும் 2 லட்சம் ரொக்கம் கொள்ளையடிக்கப்பட்டது. இதேபோல சக்தி நகரில் வசித்து வந்த திவ்யா என்பவரது வீட்டில் 1 பவுன் நகை, 1 லட்சம் ரொக்கம் கொள்ளை போனது. அதே பகுதியில் வசித்து வந்த பிரபாவதி என்பவரது வீட்டில் 7 பவுன் தங்க நகைகள் திருடு போகின. இவ்வாறு காங்கேயம் நகரில் உள்ள வீடுகளில் நடந்த தொடர் கொள்ளை சம்பவங்கள் குறித்து அப்பகுதியினர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் காங்கேயம் காவல் நிலைய காவலர்கள் இரவு நேரங்களில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது முகமூடி அணிந்து வந்த மர்ம நபர்கள் பயங்கர ஆயுதங்களுடன் சென்றனர். உடனே கொள்ளையர்களை பிடிப்பதற்கு போலீசார் விரைந்த நிலையில் கையில் இருந்த கடப்பாறையை தூக்கி காவலர்கள் மீது வீசிவிட்டு மர்ம கும்பல் தப்பி ஓடியது. இதைத் தொடர்ந்து திருப்பூர் சரக டிஐஜி சரவணசுந்தர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று கொள்ளையர்களை பிடிப்பதற்கு தனிப்படை அமைத்தனர். இந்த நிலையில் காங்கேயம் பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தபோது அதில் கொள்ளையர்கள் முகத்தை மூடியவாறு கையில் பயங்கர ஆயுதங்களுடன் திரியும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. இதேபோல திருப்பூரின் உடுமலை பகுதியிலும் முகமூடி கொள்ளையர்கள் கம்பு உள்ளிட்ட ஆயுதங்களுடன் திரிந்து வரும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இரவு நேரத்தில் எந்தவித அச்சமும் இல்லாமல் கொள்ளையர்கள் உலா வருவது பொதுமக்களை அச்சத்தில் உறையச் செய்துள்ளது. நகை பணத்திற்காக கொலை செய்யும் அளவுக்கு சென்ற படுபயங்கர கும்பலை காவல்துறை விரைவில் கண்டறியுமா? காவல்துறை பொதுமக்களின் நண்பன் என்ற வார்த்தை நிரூபணமாகுமா?